வணக்கம். கர்நாடகா மாநிலம் பெங்களூரு கொடிகேஹள்ளி பத்ரப்பா லேஅவுட்டில் வசிப்பவர் தான் ஷோபா, வயது நாற்பத்தெட்டு. இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. ரெண்டு மகளுக்குமே திருமணம் செஞ்சு வச்சுட்டு ஷோபா கொடிகேஹள்ளியில் புதுசாக வீடு கட்டி அங்கு தனியாக வசிட்டு வராங்க. கடந்த பத்தொன்பதாம் தேதி ஷோபாவுடைய ஒரு மகள் வந்து அவங்களுக்கு தொடர்பு கொண்டிருக்காங்க, அதாவது ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பல முறையும் ரிங் போயும் ஷோபா அந்த ஃபோனை எடுக்கலை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய மகள், சந்தேகமடைந்தவருடைய மகள் ம தாயோடைய வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காங்க. அங்கு ஷோபா வந்து படுக்கை அறையில் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. தாய் நிர்வாணமான கோலத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மகள் உடனடியாக இது தொடர்பாக போலீசாருக்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அவருடைய உடல் ஷோபாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. இந்த கொலை தொடர்பாக போலீசார் ஷோபாவுடைய உறவினர்கள் மத்தியில் விசாரணை நடத்தினாங்க. அப்போதான் ஹேரஹள்ளியை சேர்ந்த நவீன் என்ற இருபத்தி மூணு வயது வாலிபருக்கும் ஷோபாவுக்கும் தவறான உறவு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவரை பிடித்து விசாரணை நடத்திய போது இந்த கொலையை நவீன் தான் செய்தார் என்பது ஒற்றுக்கொண்டார். தன்னை தொடர்ந்து பாலியல் உறவுக்கு ஷோபா வற்புறுத்தியதால் அவரை கொலை செய்ததாக நவீன் அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தனியார் நிறுவன ஊழியரான நவீன் கால்களுக்கான ஆப்களை பயன்படுத்தி அவர்களுடன் அரட்டை அடித்து வந்துள்ளார். அப்படிதான் நவீனுக்கும் ஷோபாவுக்கும் அறிமுகமாகி இருக்கிறது. அதன் பின் நேரடியாக அவர்கள் சந்தித்தும் கொண்டனர். தான் அழைத்த நேரத்திற்கு நவீன் வர வேண்டும் என ஷோபாவுடன் சண்டையும் போட்டு வந்துள்ளார். இல்லாவிட்டால் உங்களுடைய வீட்டில் வந்து நமது தொடர்பை சொல்லிவிடுவேன் எனவும் நவீனை பிளாக்மெயில் செய்து வந்திருக்கிறார். அத்துடன் பலமுறை உடல் ரீதியாக உறவுக்கு வற்புறுத்தியதால் அவரை கழுத்தை நெரித்து நவீன் கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. சம்பவத்தன்று கூட நவீனும் ஷோபாவும் உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு ஷோபா நவீனை வற்புறுத்தி இருக்கிறார். ஒரு நாளைக்கு எத்தனை முறைதான் நான் உல்லாசமாக இருப்பேன் என்ற ஆத்திரத்தில்தான் நவீன் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அவரை பிடித்து விசாரித்த போது ஷோபா தொடர்பான மேலும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியானது. அதாவது நவீன் மட்டுமின்றி இருபதற்கும் மேற்பட்ட சிறுவர்களுடன் ஷோபா கள்ள தொடர்பில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஒருவருக்கும் ஒரு பழத்துடைய பெயரை அவருடைய மொபைல் கான்டாக்ட் லிஸ்டில் சேவ் பண்ணி வைத்திருக்கிறார். அதாவது அந்த நபர்களுடைய பெயருக்கு பதிலாக ஒரு பழத்துடைய பெயரை சேவ் பண்ணி வைத்திருக்கிறார். மேலும் கால்கள்ஸ் ஆப்களிலும் செயல்பட்ட ஷோபாவிற்கு மேலும் பலருடனும் தொடர்பு இருந்திருக்கிறது. தன்னுடன் பழகுபவர்களை மிரட்டியே அவர் காரியம் சாதித்து வந்துள்ளார். செக்ஸுக்கு பயங்கரமாக அடிமையாகி இருந்திருக்கிறார். அவரை அழைத்த நேரத்திற்கு வராவிட்டால் சம்பந்தப்பட்டவர்களின் வீட்டுக்கே காரில் செல்வதுடன் ஹார்னை சத்தமாக அடிப்பது, அந்தரங்க புகைப்படங்களை உங்களுடைய குடும்பத்தாரிடம் பரப்பிவிடுவேன் என மிரட்டுவது, அத்துடன் வேறு யாருடனும் திருமணம் செய்யக்கூடாது என மிரட்டுவது வந்திருக்கிறார். இவருடைய இவருடைய பழகிய நான்கு இளைஞர்களின் திருமணத்தையும் ஷோபா மிரட்டியே நிறுத்தியிருக்கிறார் என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இரண்டு திருமணமான பெண்ணின் தாய் முறையற்ற உறவால் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கொடிகேஹள்ளி காவல் நிலைய போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.